6.5 இன்ச் போர் 1 இன்ச் பைப் மாட்டிக்குது.
பார்த்தீங்கன்னா 300 அடி. இது வந்து மாட்டிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 280 அடிக்கு என்னமோ மாட்டியிருக்கிறாங்க. மண்ணு பிடிச்சிருச்சு, மோட்டர் மேலே வரல. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தீத்திவாளையம் வீட்டு போர். நாங்கள் கூப்பிட்டாங்க, இப்போ வேலை செய்யறதுக்கு வந்துருக்குறோம். வேலை செய்கிறத அப்படியே போட்டுடுறோம். நீங்கள் அப்படியே வீடியோ பாருங்கள்.
பாரு, இங்கே பாரு.
பார்த்து பார்த்து எங்கள் ஜாமானமெல்லாம் கொண்டு செட் பண்ணுறாங்க.
பார்த்து பார்த்து
செவத்தில் அடிக்குது, பார்த்து கொண்டு போங்க.
பிடிச்சுங்க.
மோட்டர் சிக்கிடுச்சுன்னா இந்த மாதிரி நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குதுங்க. அதனால தான் சொல்கிறதுங்க, அடிக்கடி போர்வெலுக்கு கொஞ்சம் இடம் மட்டும் வச்சுருங்க. இது வந்து போர்வெலுக்கு இடம் இருக்குங்காட்டி பரவாயில்ல. ஒவ்வொரு borewell செவத்தோரமாக வந்துடுதுங்க. அப்புறம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிரச்சனை வண்டி விட்டுரும் நாளைக்கு எடுக்கிறது பிடிக்கிறதுனா. இந்த மாதிரி சிக்கலான வேலைகளுக்கு இந்த போஸ்ட் எல்லாமே நிறுத்தி ஆகணுங்க. சும்மா கையில் தூக்கணும் வர மாதிரி இருந்துச்சுன்னா இடம் இல்லைன்னா கூட எப்படி கையில் பிடிச்சி தூக்கிக்கலாம். மண்ணுக்கே பிடிச்சிருச்சு, கல் பிடிச்சிருச்சு, மேலே இழுக்க முடியலைன்னா அப்புறம் இது எல்லாமே நிறுத்தணும்னா தான் வேலை செய்ய முடியுங்க.
அப்படியெல்லாம் போகாதண்ணா.
சாமானத்தெல்லாம் செட் பண்ணி விட்டாங்க. இழுத்து பார்க்கும்போது ஓ ஒரு ஒரு நிமிஷம் கீழே விடு, சங்கிலி கீழே விடு, சங்கிலி மாற்றி போட்டிருக்குது, சங்கிலி மாறி போட்டிருக்கு. கவுத்து கட்டி வச்சுக்கலாம்,
கவத்தெல்லாம் கட்டி வச்சு
தூக்கி கடையில் வந்துட போதும். போட்டு தூக்கி பாருங்க. செயின் பிளாக் இழுத்து பார்த்தாங்களா, எப்படி இழுத்தாங்க?
டைம் கிளாக்
செயின் பிளாக் போட்டு போட்டாங்களா?
டைம் கிளாக்கு கையிலையும் சரி தூக்கி பக்கமாக வள்ளின்னாரு.
அது அது
ஓடாது,
ம் சரி, போ போ போ, ஒரு அணக்கல்லோட கொடு, பைப் கட்டாய் போ போ, கீழே விட்டு இல்லாட்டி அசைதானா?
ஓடு.
தண்ணி ஓட்டி எத்தனை நாள் ஆச்சா காணும். போ போ போ, கணக்கு பைப் கட்டாய் போ போ. ஏன்னா
முட்டுதான்.
ஒரு இன்ச்சு பைப்பு ஒரு அம்பளோட கொடுத்தோம்னா இடையில தான் ஒரு கட்டாய் போயிருங்க. ஒரு கணக்கத்தான் இழுத்துக்கணும். கீழே பிடிப்பான் போது அப்புறம் நம்ம வம்பளை போட்டு இழுத்தோம்னா அப்புறம் இடையில தான் ஒரு கட்டாக பாக்கு. ஆடுற பொருளை மோட்ரு பிடிக்குது அப்படின்னாவே மண் நல்லா போட்டு மூடி இருந்தால் தான் பிடிக்குங்க.
ஓ பாருங்க, கிண்ணன்னு லோடாகுதா? 6 இன்ச் போர், கிட்டத்தட்ட ஒரு 2.5 இன்ச் கேப்பு, 2 இன்ச் கேப் சைடில் சுற்றி உரம் இருக்குது. அப்போ அதுக்கே பிடிப்பாகுது. கல் மண் நல்லாவே இறங்கியிருக்கு. சரி, மேலே சுற்றி அடி ஒரு கிளாம்ப் போட்டு அந்த பெண்டெல்லாம் கழட்டி விடணும். பார்க்கலாம், ஒரு துண்டு பைப் மாட்டி பார்க்கலாம். போது போது போ போ ஒரு அளவை டைட் பண்ணி ஒரு பைப் உடச்சி தான் நிலச்சிட்டு போகுது. ஒரு காற்று அருமையாக அடிக்குது.
சூப்பரான இடம்.
ஓனர் 10 சென்ட் வாங்கினா
இந்த அளவு வருங்க. இந்த மலங்காட்டு ஓரத்தில் சைட்டு அருமையான இடம்.
டயரே மாற்ற மாட்டேன்.
இதெல்லாம் நம்ம 10 வருஷத்தில் பூரா ஊடாகி போயிடும்.
போது போது. இது அம்மன் கோயில் இதான்.
ஆமாண்ணா, அது என்னமோ கோயில் தான்.
என்ன கோயில்? அது என்ன கோயிலுங்க அது?
மாட்டி விட்டு சுத்து சாமி, சுத்து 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 மேலே சுத்து.
சுத்து. போதும்.
போது ஒரு கணக்கல்லோட கூட பைப் கட்டாகி போயிரு. போட்டு வம்பளை போட்டு இழுன்னு இழுக்காது. மோட்ரு கீழேயும் இறங்கலே. நிலத்துலேயும் முட்டை வச்சு தான் மாட்டிட்டாங்க இருக்குது.
300 அடி வேணும்.
தூக்கி விட்டு பாரு.
300 அடி வேணும்.
தண்ணி ஓட்டிகிட்டே இருந்ததா?
தண்ணி ஓடிட்டு இருந்தது.
கீழே விட்டு ஓட்டு, கீழே விட்டு ஓட்டு.
இப்போ வரைக்கும் நேற்று வரைக்கும் ஓடும். 4-5 நாள் ஆச்சு.
தண்ணி அப்போ ஓடிட்டே தான் வந்துருக்குது. அது கல் குடியானாலாக இருக்குது. ஏன்னா சேர்க்காதா?
நிஜமா வரும் தண்ணி
ஒரு அடையாம் போட்டுக்குங்க, ஒரு அடையாம் போட்டுக்குங்க.
போடுறது போடுறது.
போது விட்டு கீழே விட்டு ஓட்டு. போதும், லோடு கொடுத்துட்டே இருக்காது. பைப் கட்டாகி போயிடும்.
தண்ணி வந்து ரொம்பவுமே கம்மியாக ஓடிச்சாங்க.
ரொம்ப கம்மியாக ஓடிச்சா மண் கிடக்கு நிறைய.
மண்ணு ரெண்டாத்தான் ஓடிச்சு.
எவ்வளோ போச்சுண்ணா?
290 300 300க்குள்ள.
சொல்லுங்க.
300 அடி போயிருக்குதுங்க எங்கள் ஆடு.
இல்லை இல்லை,
300 அடிக்குமே மோட்டர் மாட்டியிருக்காங்க. நிலத்துலேயே முட்டை வச்சு தான் நிற்கிது.
சரி.
முக்கோணத்து நல்லா பிடிச்சிக்கங்க. முக்கோணம் சாஞ்சிர போகுது.
ஓ சரி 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 சரி.
பிரேக் ராடு கழட்டு, அங்கடா கழட்டு, கை முடிச்சு போடாம.
கொஞ்சம் பஸ் இறங்குதா இல்லையா? ஒரு அடி ஒரு 3 அடி மேலே வந்திருக்குதுங்க. காற்று வேற பயங்கரமாக அடிக்குது. சவுண்டு மைக்கில் கரகரன்னு தான் கேட்குன்னு நினைக்கிறேன். மோட்டர் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. எத்தனை பைப் வந்திருக்கு மணி? எத்தனை பைப் வந்திருக்குது?
20 வந்து
200 அடி மேலே வந்துருச்சுங்க. மண்ணு தான் பிடிச்சிருந்துச்சு, அப்புறம் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. மண் சேறு எல்லாமே பிடிச்சிருச்சு. ஏ
23
230 அடி வந்துருச்சு.
23 வயசு வந்து காலையில் போனால்.
இன்னும் ஒரு 5-6 பைப் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
290 இருந்துச்சு அப்படியா?
ஆமாம், பரவாயில்ல தம்பி.
பைப் நனைஞ்சு தானே வருது.
ஆமாம்,
தண்ணி எல்லாம் கிடக்குது போர்லிங்க. கடைசி பைப் மோட்டர் மேலே வருதுங்க. வந்தது நீட்டாக மோட்டர் மேலே வந்துருச்சு. நல்லா சேர்த்து பிடிச்சி போர் நீட்டாக போட்டு மூடி விட்டுருங்க. வந்தது நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. மோட்டர் வெளியே எடுத்து கொடுத்துட்டோம். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. இந்த கவத்தில் இழுத்து சுற்றி விட்டுனா மோட்டர் பம்பை சர்வீஸ் பண்ணிட்டு வந்தால் மறுபடியும் இறக்கணுங்க. பூரா சேருக்குன்னு நேரி அடைச்சி நிற்கிது.
வந்தது வேலை சிறப்பாக முடிச்சுங்க. நன்றி.
ஆ அவ்வளோதான் எங்கள் சத்தமாக பேசுவோம் அப்படிங்க. எனக்கு சோறு திங்களே. நன்றி, வணக்கங்க.